அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது பழமுதிர்ச்சோலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் தம்பதியருடன் முருகன், தல விருட்சம் நாவல், தீர்த்தம் நூபுரகங்கை, ஊர் சோலைமலை, மதுரையில் தாங்க இருக்குது. முருகனோட அறுபடை வீடுகளில் இது ஆறாவது படை வீடு. சாதாரணமாக நாவல் மரத்தில் பழங்கள் ஆடி ஆவணி மாதத்தில் தான் பழுக்கும். ஆனால் இந்த திருத்தலத்தில் இருக்கிற நாவல் மரம் மட்டும் சஷ்டி மாதமாகிய ஐப்பசியில் பழுக்கும் அதிசயத்தை நாம் இங்கே மட்டுமே காணலாம். இத்திருக்கோவிலில் சோலைமலை பழமுதிர்ச்சோலை சொல்லுவாங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூலஸ்தானத்தில் தம்பதியருடன் காட்சி தரும் கோயில் சோலைமலை மட்டும்தான். கந்தசஷ்டி விழாவின் தொடர்ச்சியாக இங்கு திருக்கல்யாணம் நடத்தப்படும். முருகன் ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று திருவிளையாடலை நிகழ்த்தியது இந்த திருக்கோயிலில் தான். திருமண தடை உள்ளவர்கள், புத்திரபாகியம் வேண்டுபவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஆரம்ப காலத்தில் இங்கே வேல் மட்டும்தான் இருந்தது. பிற்காலத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் ஞான தியான ஆதிவேலுடன் ஒரே பீடத்தில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் சிலை அமைக்கப்பட்டது. முருகனுக்கு வலப்புறம் வித்தக விநாயகர் வீற்றிருக்கிறார். அறுபடை வீடுகளில் இங்கு மட்டும்தான் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள நூபுரகங்கை தீர்த்தத்தில் நீராடி காவல் தெய்வமான ராக்காயி அம்மனை தரிசிக்கலாம் நாம். இத்தீர்த்தம் சுவையானது. சாதாரணமாக நாவல் மரத்தில் பழங்கள் ஆடி மற்றும் ஆவணி மாதத்தில் தான் பழுக்கும். ஆனால் இந்த திருத்தலத்தில் உள்ள நாவல் மரம் மட்டும் முருகனின் திருவருளால் சஷ்டி மாதமாகிய ஐப்பசியில் பழுக்கும் அதிசயத்தை நாம் இங்கு மட்டுமே காணலாம். வேறு எங்குமே காண முடியாது. மலை அடிவாரத்தில் கள்ளழகர் திருக்கோவிலும் மலை மீது சோலைமலை முருகன் கோவிலும் அமைந்துள்ளது மிக சிறப்பு வாய்ந்தது. மலை அடிவாரத்தில் உள்ள கள்ளழகர் கோயிலை தரிசிச்சுட்டு வந்தோன்னா அடிவாரத்திலேயே பஸ்ஸு போகுது மேலே சோலைமலை, அதாவது பழமுதிர்ச்சோலை கோவிலுக்கு. அங்கே பழமுதிர்ச்சோலையில் முருகனை பார்த்துட்டு அப்படியே ராக்காயி அம்மன் கோயில் போயிட்டு அந்த நூபுரகங்கை தீர்த்தம், அதாவது சிலம்பாறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தீர்த்தத்தில் நம்ம குளிச்சுட்டு சுவாமியை வேண்டிக்கிட்டு ட்ரெக்கிங்காகவே கீழே இறங்கி வரலாம். நாங்கள் அப்படி தான் போனோம். இந்த மலை மேலே ஃபுல்லாக மரம், செடி, கொடிகள் நிரம்பி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். வெயில் காலத்தில் கூட ரொம்ப குளு குளுன்னு காற்று வரும். குரங்கு ஜாஸ்தியாக இருக்குது அங்கே. இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். ஔவையார் முருகனிடம் மிகவும் அன்பு கொண்டவர். முருகன் ஔவைக்கு அருள் புரிந்து இந்த உலகிற்கு பல நீதிகளை உணர்த்த நினைத்தார். ஒரு முறை ஔவை கடும் வெயிலில் மிகவும் களைப்புடன் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்தார். இவரது நிலையை அறிந்த முருகன் மாட்டுக்கார சிறுவனாக வேடமணிந்து ஔவை செல்லும் வழியிலிருந்த நாவல் மரக்கிளையில் அமர்ந்து கொண்டார். களைப்புடன் வந்த பாட்டி இந்த மரத்தின் கீழ் அமர்ந்து சற்று இளைப்பாறினார். இதனை மரத்தின் மீது அமர்ந்திருந்த சிறுவன் பார்த்து, என்ன பாட்டி, மிகவும் களைப்புடன் இருக்கிறீர்களே, தங்களது களைப்பை போக்க நாவல் பழங்கள் வேண்டுமா என்றார். சந்தோஷப்பட்ட பாட்டி வேண்டும் என்றார். உடனே முருகன், பாட்டி, தங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்றார். இதனை கேட்ட திகைப்படைந்த ஔவையார் ஏதும் புரியாமல் சுட்ட பழத்தையே கொட்டேன் என்றார். சிறுவன் கிளையை உலுக்கினான். காவல் பழங்கள் உதிர்ந்தன. கீழே விழுந்ததால் மணல் அதில் ஒட்டி கொண்டது. ஔவை அதை எடுத்து மணலை ஆற்றுவதற்காக வாயால் ஊதினார். இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சிறுவன், என்ன பாட்டி, பழம் மிகவும் சுடுகிறதோ, ஆறியவுடன் சாப்பிடுங்கள் என்று கூறி சிரித்தார் முருகன். சிறுவனின் மதிநுட்பத்தை அறிந்த ஔவையார் மரத்தில் இருப்பவன் மானிட சிறுவன் அல்ல என்பதை புரிந்து கொண்டார். பின்னர் முருகன் தன் சுய வடிவில் அவருக்கு அருள்பாலித்து முக்தி தந்தார். முருகன் இந்த திருவிளையாடலால் உலகிற்கு ஒரு தத்துவத்தை உணர்த்தினார். அதாவது உயிர்களில் மீது உலகப்பற்று என்னும் மணல் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதை போக்க வெறும் கல்வி அறிவு மட்டும் போதாது, இறைவனை அறியும் மெய்யுணர்வும் தேவை. பற்றை அகற்றினால் இறைவனை உணரலாம் என்பதே உலகிற்கு உணர்த்தும் உண்மை. இந்த பழமுதிர்ச்சோலைக்கு சோலைமலை என்ற பெயரும் உண்டு. இங்குள்ள முருகன் வெற்றிவேல் முருகன். பழமுதிர்ச்சோலை என்பது பழங்கள் உதிர்க்க பெற்ற சோலை என்பது பொருள். கோயில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. திருமுருகாற்றுப்படையில் வரும் பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழம் முற்றிய சோலை என்பது பொருள். திருமணம் செய்ய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகன் அழைத்த தலம் பழமுதிர்ச்சோலை. முருகனின் அறுபடை வீடில் ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. அன்றைய தினம் முருகனுக்கு தேனும் தினைமாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. திருவிளையாடல் நடந்த நாவல் மரத்தின் கிளை மரம் இன்றும் சோலைமலை உச்சியில் காணப்படுகிறது. சோலைமலை முருகன் கோவிலுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை இன்றும் நாம் பார்க்கலாம். பழமுதிர்ச்சோலைக்கு சற்று உயரத்தில் நூபுரகங்கை என்ற புனித தீர்த்தம் உள்ளது. இதற்கு சிலம்பாறு என்று பெயரும் உண்டு. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தீர்த்த தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக கூறுகின்றனர் பக்தர்கள். மலை உச்சியில் இந்த தீர்த்த தண்ணீர் ஓரிடத்தில் விழும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த அம்மனை வழிபட செல்பவர்கள் நூபுரகங்கையில் விழும் இடத்தில் புனித நீராடி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த தீர்த்தத்தில் தான் புகழ்பெற்ற அழகர் கோயில் பிரசாதமான சம்பா தோசை தயார் செய்கிறாங்க. இந்த கோவிலில் கந்தசஷ்டி விழா மிகவும் முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கார்த்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. இந்த அழகர் மலைக்கு வந்தோன்னா அடிவாரத்தில் கள்ளழகர் கோயில்லையும் கருப்பசாமி கோயில்லையும் பார்த்துட்டு அப்படியே மேலே வந்தோன்னா, மலை மேலே வந்தோன்னா பழமுதிர்ச்சோலையை பார்த்துட்டு ராக்காயி அம்மன் கோயிலையும் பார்த்துட்டு நூபுரகங்கையில் குளிச்சுட்டு அப்படியே மலையில் கீழே இறங்கியே வந்துடலாம். ரொம்ப அழகாக இயற்கை ரசிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். இங்கே வந்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்ட்டு. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். இந்த மலை இறங்குறது ரொம்ப கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். யார் வேணால் நடக்கலாம். குரங்கு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கையில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக குரங்குக்கு போட்டே ஆகணும். அது நம்மளை விடாது, கண்டிப்பாக வாங்கிக்கும் நம்மக்கிட்ட இருந்து. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து கோயிலை விசிட் பண்ணுங்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ இல்லைங்க, அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். நாள்தோறும் நம்மால் முடிஞ்சதை செய்யணும். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லை. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட ஆறுதலாக 4 வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். எனக்கு தெரிஞ்சு பல பேர்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது, ஆனால் என்கிட்ட பேசுகிறதுக்கு யாரும் இல்லைன்னு நிறைய பேர் இருக்காங்க. எந்த ஒரு கைமாறும் எதிர்பார்க்காம செய்கிறது தான் உதவி. அப்படி செய்கிறவங்க கூட கடவுள் கூடயே இருப்பார், இது நிச்சயம். எல்லாம் வல்ல முருகனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையுடன் செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.